ஏய் என்ன டம்ளர் நிறையா தான் இருக்கு, பெருசாக தான் இருக்கு.
என்னண்ணா ஞாயிற்றுக்கிழமை வேலை வச்சுட்டாங்க, என்ன நினைக்கிற?
சாப்பாடு இல்லாமல் வேலை செய்கிறேன் தெரியுமா? நீ மூணு நேரம் நீ சாப்பிட்டு வேலை செய்கிற.
அது ஜூஸ் வாங்கி கொடுத்துட்டீங்க. ம் ம். காலைல 6 மணிக்கு வந்தேன்.
இது போக இன்னும் கொஞ்சம் ஊற்றுவாங்களா? பரவாயில்லையே.
ஆமாம்,
20 ரூபானா பரவாயில்லையே,
திக்கா போட்டு தராங்கல்ல.
நல்லா இருக்கேண்ணா. அந்த அக்கா மேலே எரிஞ்சிருவாங்க அவங்களுக்கு.
ம்.
அவங்க எரியிற வேகத்தை பார்த்தா.
இன்னும் சம்பளம் வேற போடலை.
ஒரே நிமிஷம் இரு. பாட்டில் இருக்குல்ல, இந்த பாட்டில் எங்கள் ஊரில் கண்ணாடி பாட்டில் வரும், அது பெருசாக இருக்கும்.
ஆமாம்.
இங்கே பிளாஸ்டிக் மாதிரி. ஏன்னா முதல்ல நாங்கள் சின்ன பையனாக இருக்கிறப்ப பிளாஸ்டிக் யூஸ் பண்ணக்கூடாது. அப்போல்லாம் வந்து கண்ணாடி டம்ளரில் வரும். ஆனால் எங்கள் ஊரில் நம்ம ஊர் சைட்லாம் வந்து உசிலம்பட்டி மதுரை சைட்லாம் பாரு 30 ரூபா அது.
ம்.
இங்கே 20 ரூபா பரவாயில்ல.
கண்ணாடி தருவாங்க. என்ன கொஞ்சம் கம்மியாக இருக்கு, அது அதிகமாக இருக்கு, அவ்வளோதான்.
ஆமாம், இன்னும் கொஞ்சம் ஊற்றுறாங்க.
அதான்
திருப்பியுமா ஒன்று குடிச்சாலும் வயிறு நிறைஞ்சிருமேக்கா.
நீ கொடுத்து நான் என்ன பண்ண போறேன்? ஊத்துனா கூட சாப்பிட்டு.
நல்லா டேஸ்ட் இல்லை.
இதை குடிச்சு முடிச்சுக்க சாப்பாடே இறங்காது.
ம்.
நேற்று ஒரு கடைக்கு பழம் வாங்க போனோமா, அழுகி போயிடுச்சு பூரா. அதை பெருக்கி பொறுக்கி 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 ஒரு கிலோ ஆப்பிள் வாங்குவேன். 8:30க்கு போனால் 9:30 ஆயிடுச்சு. இங்க பாரு பழத்தை பாரு எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குன்னு.
இங்கே நல்லா வச்சுக்கிறாங்க.
பிரியாணி சாப்பிடலாமா? சம்பளம் வாங்குவோம்ல, காலையிலேருந்து சாப்பிடவே இல்லை.
ஆமாம், சாப்பிடுவோம்.
4 நேரம் நான் சாப்பிட்ற பையன் தெரியுமா? சாப்பிட்டுட்டே இருக்கணும், இந்த வாயை அசை போட்டுட்டே இருக்கணும். ஆனால் நான் இன்னும் சாப்பிடாம இருக்கேன், ஜூஸோடு நிறுத்துறேன். வயிறு என்ன பாடுபடுதுன்னு தெரியுமா?
சம்பளமும் தராமல் வச்சுருக்காங்க.
நீ என்ன சம்பளம் சாப்பிட்டதுக்கு சம்பளம் வேலை வச்சு செஞ்சது கரெக்டா போயிடுச்சு, ஓடிடு. தின்னுக்கிட்டே இருக்கு எப்ப பார்த்தாலும் வாங்க போவோம் வாங்க போவோம் சாப்பிட போலாம் சாப்பிட போலான்னு. ஆனா ஜாலியா இருக்கு. ஒரு சில பேரு இந்த மாதிரி விஷயத்துக்கு வரமாட்டாங்களே, ஒயின் ஷாப்பு போறாங்க. நம்ம ஜூஸ் கடையில உட்காந்து இதுதான் நல்லா இருக்கு.
அது உடம்புக்கு கேடு, உடம்புக்கு நல்லது, அவ்வளோதான்.
இளநீல எவ்வளோ?
இளநீலாம் 60, 70, 35, 40.
40 தான், 60 70லாம் இருக்காது. அது செவ்வாழை 60 70 தான் இருக்கும்.
அதான்.
இன்னைக்கு தோட்டம் முடிஞ்சுச்சு, அவ்வளோதான்.
காலையிலே முழுங்கணும். உன்னோட ஆர்வம் ஆர்வம் சும்மா. ஆஹா ஆஹா, வேணாம் வேணாம் வேணாம்.